அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் இரவு நாம் இந்த துஆவை ஓதுவோம். இந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு அல்லாஹ் உடனே பதில் வழங்குகின்றான். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை, ஒரு குர்ஆனினுடைய வசனத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே நூத்தி பதினான்கு சூறாக்கள் இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட வசனங்கள் இருக்கின்றது. இவைகள் அனைத்தும் ஒவ்வொரு மனிதனுக்கும் வழிகாட்டிகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதிலே நபிமார்கள் ஓதிய துஆக்கள் இருக்கின்றது, இறைநேசர்கள் ஓதிய துஆக்கள் இந்த அல் குர்ஆனிலே இருக்கின்றது. இந்த துஆக்களை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு நபிமார்களுக்கு உதவி செய்தானோ, அதே போன்று எவ்வாறு இறைநேசர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்தானோ, அதே போன்று அல்லாஹ் நமக்கும் உதவி செய்வான். அந்த அளவுக்கு சிறந்த துஆக்கள், அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய பல வசனங்கள் குர்ஆனிலே இருக்கின்றது. அவ்வாறு தான் சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய ஒவ்வொரு வசனங்களும் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய வசனங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்விடம் உதவி தேடக்கூடிய வசனங்களாக இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய ஒவ்வொரு வசனங்களும் இருக்கின்றது. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிலே இடம்பெறக்கூடிய ஒரு வசனம்தான் இஹ்தினா ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கய்ரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் ஆமீன். இந்த வசனம் இருக்கின்றதே, இஹ்தினா ஸிராத்தல் முஸ்தகீம் என்ற இந்த வசனம் இருக்கின்றதே, இதனை நாம் அதிகமாக ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த ஒவ்வொரு வசனங்களையும் ஓதி அதன் பின்னால் நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அதனுடைய தமிழ் அர்த்தங்களை பாருங்கள். அல்லாஹ்விடம் உதவி தேடக்கூடிய வசனங்களாக இந்த வசனங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். வல்லநாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சூனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.